தலை தலை
ஐயா வர்றாரு.
Your Honor, Inspector Vijayalakshmi Periyasamy Chinnasamy இருவரையும் கொலை செய்யவில்லை என்பதற்கு ஆதாரமாக பிலிப்ஸ் தன் கைப்பட எழுதி கொடுத்த வாக்குமூலம். நடந்த உண்மைகள் அனைத்தையும் பிலிப்ஸ் இந்த கேசட்டில் கூறியிருக்கிறார். கனம் கோட்டார் அவர்கள் தயவு செய்து இதை கேட்க வேண்டும்.
எங்க முதலாளி பரமேஸ்வரன் ஒரு கடத்தல்காரர். தீவிரவாதிகளோட நெருங்கின தொடர்புடையவர். ஆயுதங்களை கடத்தி வித்து அதுக்கு பதிலா தங்கமாவும் டாலராகவும் வாங்கிப்பாரு. அதை எப்படி எங்க வைக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. எங்களை மரியாதையாவும் அன்போடையும் நடத்துவாரு. கை நிறைய வெகுமதிகளை தருவாரு. அசோக்குமார நானும் ஆளுங்களும் சேர்ந்து பரமேஸ்வரன் முன்னால அடிச்சு கொன்னோம். மறுபடியும் இன்ஸ்பெக்டர் விஜயலட்சுமி அசோக்குமார் விஷயமாவும் பரமேஸ்வரனோட தொழிலை பத்தியும் தீவிரமா புலன் விசாரணை செய்ய ஆரம்பிச்சாங்க. பரமேஸ்வரனோட உத்தரவுப்படி பெரியசாமி சின்னசாமிக்கும் விஜயலட்சுமிக்கும் இருந்த பகையை பயன்படுத்தி விஜயலட்சுமி மேல பழி வர்ற மாதிரி அந்த கொலையை நான் தான் செஞ்சேன்.
மிஸ்டர் பிலிப்ஸ், இந்த வாக்குமூலம் நீங்க எழுதி கொடுத்ததானே? இந்த டேப்ல பேசுனது நீங்க தானே? நீங்க செஞ்ச குற்றத்தை ஒத்துக்கிறீங்களா?
Your honour, இந்த வழக்கு சொந்த விரோத காரணமாக ஜோடிக்கப்பட்ட வழக்கு. சிபிஐ ஆபீசர் மிஸ்டர் அசோக் குமாரை கொன்றதாகவும், சின்னசாமி பெரியசாமியை கொல்ல மிஸ்டர் பிலிப்ஸை தூண்டிவிட்டதாகவும், பயங்கரவாதிகளுடன் தொடர்பு கொண்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டு கைதாகி ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டிருக்கும் எனது கட்சிக்காரர் அக்யூஸ்ட் நம்பர் ஒன் மிஸ்டர் பரமேஸ்வரனும், மிஸ்டர் பாண்டியனிடம் வாக்குமூலம் கொடுக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள அக்யூஸ்ட் நம்பர் டூ மிஸ்டர் பிலிப்ஸும் எந்த விதமான குற்றம் செய்யாதவர்கள் your honour.
No your honour, நடந்த உண்மையில அவர் டேப்ல சொல்லியிருக்காரு, கைப்பட எழுதி கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு குற்றமற்றவர் சொன்னா அது வேடிக்கையா இருக்கு.
இதுவே வேடிக்கையா இருக்குன்னா நீங்க ஜோடிச்ச கேஸ் கேலி குத்தால இருக்கு. அவரே பேசியிருக்கார் டேப்ல, அவரே கைப்பட எழுதி கொடுத்திருக்காருன்னு சொல்றீங்க. ஆனா மிஸ்டர் பிலிப்ஸ் தான் பேசினார், ஆனா மிஸ்டர் பிலிப்ஸ் தான் எழுதி கொடுத்தாருன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? விரல்களே இல்லை, எப்படி எழுதியிருக்க முடியும்? இந்த கையால எழுதியிருப்பாரோன்னு நினைக்கிறீங்களா?
Your honour, எழுதுவதற்கு முக்கியமாக விரல்கள் தேவை. மிஸ்டர் பிலிப்ஸ் மூணு மாசத்துக்கு முன்னாடி நடந்த கார் ஆக்சிடென்ட்ல தன்னுடைய விரல்கள் எல்லாம் இழந்திருக்காரு. எப்படி எப்படி எழுத முடியும்? அவர் பேசுறது இந்த கேசட்ல பதிவாயிருக்கு. அவர் பேசினார் பேசினார் ஏன் முன்னாடி தான் பேசினார்னு சொல்றீங்களே, நாக்கு இல்லாதவன் எப்படி பேச முடியும்? மிஸ்டர் பிலிப்ஸ் அந்த ஆக்சிடென்ட்ல நாக்கு கூட இழந்திருக்காரு.
Your honour, இதுல ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்கு. மிஸ்டர் பிலிப்ஸ் என்கிட்ட வாக்குமூலம் கொடுத்தார், எழுதியும் கொடுத்தார்.
Your honour, இது சம்பந்தமாக கவர்மெண்ட் டாக்டர் மிஸ்டர் நடராஜனை விசாரிக்க நான் விரும்புறேன். வெல், உங்க பேரு?
டாக்டர் நடராஜன்,
ஆ, எங்க ஒர்க் பண்றீங்க?
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சீஃப் சர்ஜனா.
ஆ, உங்களுக்கு மிஸ்டர் பிலிப்ஸ் தெரியுமா?
தெரியும். மூணு மாசத்துக்கு முன்னாடி கார் ஆக்சிடென்ட்ல சிக்கி சிகிச்சைக்காக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்பட்டார். சீஃப் சர்ஜனுங்கிற முறையில நான் தான் சிகிச்சை செஞ்சேன். விபத்துல அவர் நாக்கு துண்டாயி பேசுற சக்தியை இழந்துட்டார். நசுங்கி போன விரல்களை நான் வெட்டி எடுத்தேன். I amputated all his fingers. Here is his case report.
நீங்க போலாம். Your honour, mister Phillips operate பண்ண டாக்டர் ரெக்கார்ட்ஸோட சொல்றார், மூணு மாசத்துக்கு முன்னாடி நடந்த கார் ஆக்சிடென்ட்ல தன்னுடைய விரலையும் நாக்கையும் இழந்திருக்காரு. ஆனா மிஸ்டர் பாண்டியன் ஐபிஎஸ் ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் மிஸ்டர் பிலிப்ஸ் வாக்குமூலம் கொடுத்தார், தன் கைப்படவே எழுதினாருன்னு சொல்றார். இதுல எது உண்மை இருக்குன்னு கோர்ட் மஸ்ட் டிசைட். மேலும் இந்த கேஸ்ல சில விவரங்கள் தெரியணும்னா இன்ஸ்பெக்டர் விஜயலட்சுமி விசாரிக்க நான் விரும்புறேன் your honour.
Okay, proceed.
Thank you your honour. Miss ah sorry Missus உங்களை எப்படி கூப்பிடுறதுன்னே தெரியல. உங்களுக்கு குழந்தை இருக்கா?
இருக்கு.
ம், கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சா
இல்ல.
இல்லையா? அப்புறம் எப்படி குழந்தை?
Silence.
அம்மா, உன் பேரு?
விஜயலட்சுமி.
ஆ, விஜயலட்சுமி. உங்களுக்கு குழந்தை இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த குழந்தையுடைய அப்பன் யாரு?
அசோக் குமார்.
ஆ, அதாவது முத முதல்ல மிஸ்டர் பரமேஸ்வரனை விசாரிக்கிறதுக்காக அனுப்பப்பட்ட C B I officer mister Ashok Kumar அவர் தானே? அதாவது உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு குழந்தை கொடுத்து உங்களை ஏமாத்திட்டு ஓடிட்டாரு அவர் தானே? அவர் உங்களை ஏமாத்திட்டு ஓடிட்டாருன்றதுக்காக நீங்களே அவரை கொலை பண்ணிருக்கலாமா இல்லையா?
ஸ்டூபிட். பரமேஸ்வரர் ஒரு சமூக விரோதி. அவனுடைய அயோக்கியத்தனங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக அனுப்பப்பட்டவர் அசோக் குமார். அவர் அநியாயமா கொன்னுட்டாங்க.
ஸ்டூபிட், அது இதெல்லாம் பேசக்கூடாது. இது கோர்ட். ஆமா இல்ல அவ்வளவுதான் பதில் சொல்லணும். மதிப்புக்குரிய மிஸ்டர் பரமேஸ்வரனை அவன் இவன் போய் சொல்றீங்களே, என்ன ஆபீசர் நீங்க? Your honour, mister பாண்டியனை விசாரிக்க நான் விரும்புறேன்.
Okay, proceed.
Thank you your honour.
Mister Pandian, ஆ பெரிய ஐபிஎஸ் ஆபீசர், உத்தியோகத்தை மறைச்சு மிஸ்டர் பரமேஸ்வரன் வீட்டிலேயே வேலை செஞ்சீங்க.
Pandian I P S. மேலெடுத்து உத்தரவு.
பெரிய போலீஸ் அதிகாரி இப்படி பொய் சொல்லாமா?
சட்டத்தை படிச்ச நீங்களே ஆயிரம் போய் சொல்லும்போது சட்டத்தை பாதுகாக்கிற நாங்க ஒரு போய் சொன்னா தப்பில்லைன்னு நினைக்கிறேன்.
சரி, விஷயத்துக்கு வருவோம். இன்ஸ்பெக்டர் விஜயலட்சுமி உங்க தங்கச்சா?
இல்ல அக்கா, விஷயத்துக்கு வருவோம்.
பார்த்தா அப்படி தெரியல. ரொம்ப துடுக்கா இருக்கீங்க.
அதனால்தான் ஐபிஎஸ் உத்தியோகம் கொடுத்திருக்காங்க.
மிஸ்டர் பரமேஸ்வரன் வீட்டுல நீங்க வேலை செய்யும் போது சந்தேகப்பட முடியா ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததா? அப்படி நடந்திருந்தா மேலிடத்துல சொல்லி நீங்க அவரை அரெஸ்ட் பண்ணிருக்கலாமே.
அதற்கான முயற்சி எடுக்கும் போது தான் எதிர்பாராம இந்த சம்பவம் நடந்து போச்சு.
No no no. Periyasamy சின்னசாமியை கொலை பண்ணணும்னு திட்டம் போட்டீங்க, அது நிறைவேறிடுச்சு. இப்ப உங்க அக்காவை காப்பாத்தணுன்றதுக்காக நீங்க நாடகம் போடுறீங்க.
அது உங்க கற்பனை.
அது கோர்ட் முடிவு பண்ணட்டும். That's all your honour. நீங்க போலாம். கணம் கோட்டார் அவர்களே, தன்னை ஏமாற்றிய அசோக் குமார் அவர்கள் தனது வேலை விஷயமாக வேதாரண்யம் செல்வதை முன்கூட்டியே அறிந்த இன்ஸ்பெக்டர் விஜயலட்சுமி அவர்கள் அவரை பின்தொடர்ந்து அவரை துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டிருக்கிறார். அதை பார்த்த சாட்சி பெரியசாமி சின்னசாமி எங்கே இருவரும் தன்னை காட்டி கொடுத்து விடுவார்களோ என்று பயந்து அவர்கள் செய்யும் கள்ளக்கடத்தல் தொழிலுக்கு இவர் உறுதுணையாக இருந்திருக்கிறார். அதற்காகவே தன்னுடைய வேலையை வேதாரண்யத்துக்கு மாற்றுதல் வாங்கி இருக்கிறார். இடையில் ஏற்பட்ட சில தகராறின் காரணமாக இருவரையும் சுட்டுக் கொண்டிருக்கிறார். அதை கண்ணால் பார்த்தவர்கள் இரண்டு கான்ஸ்டபிளும் இந்த கோர்ட்டிலே சாட்சி சொல்லி இருக்கிறார்கள். கையிலே துப்பாக்கியுடன் இருந்த விஜயலட்சுமியை எஸ் பி குமார் கைது செய்திருக்கிறார். அந்த துப்பாக்கியில் இவருடைய கைரேகை மட்டும்தான் இருந்திருக்கிறது. சுடப்பட்டவர்களின் உடலில் இருந்து எடுக்கப்பட்ட தோட்டாக்கள் அந்த துப்பாக்கியில் தான் வெடித்திருக்கிறது. சகோதரி விஜயலட்சுமி காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திற்காக சிபிஐ ஆபீசர் பாண்டியன் அவர்கள் இந்த வழக்கை திசை திருப்பி இருக்கிறார். மிஸ்டர் பிலிப்ஸுக்கும் இந்த கொலைக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்பதற்கு டாக்டர் நடராஜனுடைய சாட்சியம் தெள்ள தெளிவாக நிரூபிக்கிறது. என்னுடைய கட்சிக்காரர் மிஸ்டர் பரமேஸ்வரனை அவமானப்படுத்த வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் வேண்டும் என்ற இந்த வழக்கில் இழுக்கப்பட்டிருக்கிறார். He's been pulled in. So, <clears throat> Inspector Vijayalakshmi மூன்று கொலைகள் செய்தவர். அவருக்கு அதிகபட்ச தண்டனையும் சிபிஐ ஆபீசர் பாண்டியன் உறுதுணையாக இருந்ததற்காக அவருக்கு உரிய தண்டனை வழங்குமாறு கணம் கோட்டார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். That's all, Your Honor.
இருதரப்பு வாதங்களையும் ஆராய்ந்ததில் திரு பரமேஸ்வரனும் திரு பிலிப்ஸும் குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்கப்பட்டு விட்டது. எனவே அவர்களை நான் விடுதலை செய்கிறேன். திரு பாண்டியன் ஐபிஎஸ் வழக்கை திசை திருப்பி விஜயலட்சுமியை விடுதலை செய்ய தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததற்காக அவர் மீது இலாக்கா பூர்வமாக நடவடிக்கை எடுக்கும்படி உத்தரவிடுகிறேன். விஜயலட்சுமி தான் இந்த கொலைகளை செய்தார் என்பது ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டதால் அவருக்கு இபிகோ முன்னூத்தி இரண்டாவது செக்ஷன் படி ஆயுள் தண்டனை விதிக்கிறேன்.
பிரியாவை பத்திரமா பாத்துக்கமா.
ஓய், பாண்டியன் ஐபிஎஸ். நான் அன்னைக்கே சொன்னேன்ல, இந்த வெள்ளை சட்டைக்கு இந்த காக்கி சட்டை என்னைக்கும் அடிமைன்னு. இதெல்லாம் புரிஞ்சுக்காம ஏன்டா நம்ம உயிரை வாங்குறீங்க? தத்தரிக்க நல்லா இரு.
எக்ஸ்கியூஸ் மீ இன்ஸ்பெக்டர், அவர் கூட கொஞ்சம் தனியா பேசணும்.
Okay madam.
Pandya, தோத்துட்டோன்னு கவலைப்படாத. தோத்தது நாம இல்ல, தர்மம், நீதி. முத முதல்ல காக்கி சட்டையை போட்டுக்கும் போது சட்டத்துக்கும் தர்மத்துக்கும் நான் காவல்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். ஆனா அந்த காக்கி சட்டையை என் மேல கொலகாரிங்கிற பழிய சுமத்தி எனக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துடுச்சு. எனக்கு தண்டனை கிடைச்சதுக்காக நான் கலங்கல, கவலைப்படல. சட்டத்தை கலங்கப்படுத்திட்டாங்களே, தர்மத்தையும் நீதியையும் கொலை செஞ்சுட்டாங்களேன்னு கவலைப்படுறேன். பாண்டியா, நீ முரடனா இருக்கும்போது நாட்டுல நடக்கிற அதர்மங்களை தட்டி கேட்ட போது சட்டத்துக்கு விரோதமா நடக்கிறேன்னு நான் உன்னை கண்டிச்சிருக்கேன், ஏன் கைது கூட பண்ணிருக்கேன். ஆனா நீ ஒரு பெரிய போலீஸ் ஆபீசரா ஐபிஎஸ் யூனிஃபார்ம்ல என் எதிரில் வந்து நின்னப்போ நான் பெருமைப்பட்டேன். உண்மையான குற்றவாளிகளை தகுந்த ஆதாரங்களோட நீ கோர்ட்ல கொண்டு வந்து நிறுத்தினப்போ சந்தோஷப்பட்டேன். ஆனா லஞ்சம், ஊழல், பொய் சாட்சி, பதவி பலம், பணபலம், இதுக்கு முன்னால காக்கி சட்டை தோத்து போயிடுச்சு. பாண்டியா, இனிமே உனக்கு இந்த காக்கி சட்டை வேண்டாம். இதை கழட்டி எறி. இது உனக்கு பலம் இல்ல, பலவீனம். நீ என் பழைய தம்பியா, பாண்டியனா, வீரனா, யாருக்கும் பயப்படாதவனா, எந்த காவலுக்கும் வேலிக்கும் கட்டுப்படாதவனா மாறு. அரசியல்வாதிகள், தீவிரவாதிகளின் அயோக்கியத்தனங்களை அடியோட அறுத்தெறி, பூண்டோட பொசுக்கு. உண்மையான பலமும் வீரமும் காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு கடமைக்கு கட்டுப்பட்ட காரணத்தினால பலவீனம் ஆயிடுச்சு. இனிமே உனக்கு இது வேண்டாம்.
வெற்றி முரசங்கள் கொட்டிடு கொட்டிடு பாண்டியனே, வீரரை வீழ்த்திட வீறு கொண்டே எழு பாண்டியனே, வங்கக் கடலென பொங்கிடு பொங்கிடு பாண்டியனே, வெஞ்சினம் மேவிய வேங்கையை போலெழு பாண்டியனே, காக்கி சட்டையும் கண்ணியம் நீ இங்கு காத்து நின்றது போதுமடா, நீதி என்பது நியாயங்கள் என்பது நாதியற்றிங்கு போனதடா, நல்லவர் வீழ்வதும் தீயவர் வாழ்வதும் தர்மமல்ல, நீ ஒரு போர் கொடு யார் இந்த பூமியில் உன்னை வெல்ல, வெற்றி முரசங்கள் கொட்டிடு கொட்டிடு பாண்டியனே, வீரரை வீழ்த்திட வீறு கொண்டே எழு பாண்டியனே. கூட பிறந்த உறவுதான் கரையில்லாத நிலவுதான், பாவம் சுமந்து பழியும் சுமந்து சிறையில் இருப்பதா, சட்டங்கள் இன்னமும் நாணல்கள் போலவே வளைவதா, தப்புக்கள் செய்தவர் தப்பிக்க இன்னமும் விடுவதா விடுவதா, வெற்றி முரசங்கள் கொட்டிடு கொட்டிடு பாண்டியனே, வீரரை வீட்டிட வீறு கொண்டே பாண்டியனே.
பிலிப்ஸோட நாக்கோ கைவிலகுகளோ எப்படி போச்சு?
சொல்லிடுறேன், எல்லாமே சொல்லிடுறேன்.
என்ன ஒண்ணும் செஞ்சிடாத, நீ என்ன சொன்னாலும் கேட்க.
ஹலோ, எஸ்பியும் டாக்டரையும் பாண்டியன் பாண்டியன்.
இப்போ அது நீதிபதி கிட்ட உண்மையா சொல்லுங்க.
சார், அவரு
பிலிப்ஸை செக்அப் பண்ண மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கிற neuro surgeon Narendra Gupta.
Okay, போங்க சார். ஐயா
நல்லா இரு, படுத்து படுத்து. பிலிப்ஸ், உன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக நீ என்ன காட்டி கொடுத்துட்ட. இப்போ என்ன காப்பாத்திக்க உன் உயிரை போக்குறத தவிர வேற வழியே இல்லப்பா.
ஐயா
அப்போ சரி, உயிர் மேல அவ்வளவு ஆசை உனக்கு இருந்தா வாக்குமூலம் கொடுத்த நாக்கையும் எழுதி கொடுத்த விரல்களையும் வெட்டுறதுக்கு சம்மதிப்பா?
ஐயா, என்னை தப்பிக்க விடுங்க. நான் எங்கேயாவது தலைமறைவா போயிடுறேன்.
நீ போயிடுவ, நான் இந்த கொலை கேசம் தப்பிக்கணுமே. சொல்லு, உயிரா இல்ல ஆபரேஷனா?
ஆபரேஷன் பண்ணிக்கிறேன்.
இதான் சார் நடந்தது.
மிஸ்டர் பாண்டியன், இந்த கேஸை நான் மறுபடியும் விசாரணை கொண்டு வரேன்.
Thank you sir.
நல்லா இரு. சபாஷ், ஒத்துக்கிறேன். இந்திய மண்ணில் பிறந்து வைகை ஆத்து தண்ணி குடிச்சு தமிழுக்கு மட்டும் தலைவணங்கும் பாண்டியன் நீ என்ன இப்ப ஒத்துக்கிறேன். வா.